Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். நம்ம இப்ப பார்க்கிறது Mahabharata எட்டாம் நாள் யுத்தத்தை பத்தி பார்க்க போறோம். எட்டாம் நாள் யுத்தம் வந்து ஆரம்பமாயிற்று. பீஷ்மர் வந்து கௌரவ சேனையை கூர்மை வியூகமாகத்தான் அவர் வகுத்தார். யுதிஷ்டிரன் வந்து திருஷ்டத்யும்னனை பார்த்து, கௌரவர்களுடைய கூர்ம யூகத்தை பாரு, அதுக்கு அதை ஒழிக்கக்கூடிய எதிரணி வகுப்பில் சீக்கிரமாக நம்மளுடைய சேனையை ஒழுங்குபடுத்து அப்படின்னு சொல்றான். திருஷ்டத்யுமன் வந்து பாண்டவ சேனையை மூன்று சிகரங்கள் கொண்ட வியூகத்தில் அமைத்தான். பீமசேனன் ஒரு கொடிமுடியிலும் சாத்தியகி மற்றொரு கொடிமுடியிலும் தம் தம் படைகளோடு நின்றனர். நடுவில் யுதிஷ்டிரன் நின்றான். யுத்த கலையை நம் முன்னோர்கள் நன்றாகவே கற்றிருந்தார்கள். அந்த காலத்தில் வந்து ஆயுதங்களுக்கு ஏற்றாமல அரசர்கள் வந்து நடைமுறையா ஒழுங்குபடுத்தி அழகா உங்களுக்கு போர் புரிந்து வந்தாங்க. பல்லாயிரக்கணக்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி தான் இந்த குருட்சேத்திர யுத்தம். இதுல அவங்க செய்யற யுத்த முயற்சிகள் எல்லாமே வெறும் கற்பனை கதை அப்படியெல்லாம் நம்ம ஒதுக்க முடியாது. இப்போ பாத்தீங்கன்னா ஆங்கில வீரர் நெல்சன் நடத்திய கப்பற்படை சண்டை நடந்து நாற்பத்தைந்து நூற்றி நாற்பத்தைந்து வருடங்கள் ஆச்சு. அவனுடைய கப்பல்களையும் அவன் கையாண்ட ஆயுதங்களையும் இப்பொழுதும் கையாளப்படுறாங்க. அந்த மாதிரிதான் யுத்த படைகளையும் ஆயுதங்களை ஒப்பிட்டு பார்த்தால் அந்த காலத்தின் மிகவும் வினோதமாக தான் நமக்கு தோன்றும். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யுகம், அதாவது மகர யுகம் வியூகம், கூர்ம வியூகம், சிருங்கார வியூகம், அப்புறம் அம்புகளை வைத்து சாரமாரியாக மா வியூகம் அப்படின்னு நிறைய வியூகம் அமைச்சுதான் அவங்க அந்த குருட்சேத்திர போர்ல போர் புரிஞ்சாங்க. எட்டாம் நாள் போரில் முதல் பாகத்தில் திருதராஷ்டிர புத்தர்கள் என்பரை பீமன் கொன்றான். துரியோதனுடைய உள்ளத்தை அது அப்படியே பிளந்தது. ரொம்ப கவலையாயிட்டான். ஆட்ட மண்டபத்தில் தான் செய்த பிரதி பீமன் தீர்த்து விடுவான் போலே என்று எல்லோரும் பயந்தார்கள். அர்ஜுனனுக்கு அன்று பெரிய துக்கம் நேரிட்டது. அவனுடைய அருமை மைந்தன் இரவான் கொல்லப்பட்டான். நாகக்கன்னிகை வயிற்றில் அர்ஜுனனுக்கு பிறந்த இந்த வீரன் பாண்டவர்களுக்கு துணையாக வந்து போர் புரிந்து கௌரவ படையின் மிக்க நாசத்தை ஏற்படுத்தினான். துரியோதனனை இரவானை எதிர்க்க ராட்சசான அலம்பசனை அனுப்பினான். இருவருக்கும் கோரமான யுத்தம் நடந்தது. முடிவில் அர்ஜுனனின் மைந்தன் இரவான் கொல்லப்பட்டான். இந்த செய்தி அர்ஜுனனுக்கு எட்டியதும் அவனுக்கு தாங்க முடியாத துக்கம் வந்துச்சு. வாசுதேவரை பார்த்து விதுரர் முன்னமே சொன்னார், இரு பக்கத்திலும் நம்ம பெரும் துக்கம் அடைவோம்னு. பொருளுக்கு இத்தகைய இழிவான காரணங்கள் நாம் செய்து வருகிறோம். இவ்வளவு கொலைகளை செய்து நாமாவது அவர்களாவது என்ன சுகம் பெற போகிறோம்? மதுசூதனா, யுதிஷ்டரும் துரியோதனனை ஐந்து கிராமங்களேனும் கொடு, யுத்தம் வேண்டாம் என்று கேட்டதன் தீர்க்க தரிசனம் இப்போதுதான் எனக்கு தெரிகிறது. மூர்க்கமான அந்த துரியோதனன் ஐந்து கிராமங்களையும் கொடுக்க மறுத்து இரு பக்கம் நடைபெறும் இந்த மகா பாவ செயலுக்கெல்லாம் காரணமாகிறான். இவன் பயந்தவன் கோழை என்று எல்லாம் ஜனங்கள் இகழ்வார்களோ என்றளவா நான் யுத்தம் செய்கிறேன். யுத்த களத்தில் வீழ்ந்து கிடக்கிற சத்திரியர்களை பார்த்து பிழைப்பது பாதக பிழைப்பு, என்ன பிழைப்பு என்று சொல்லி பரிதவித்தான். எப்போதும் இது அர்ஜுனனுடைய தர்ம சங்கடம். இரவான் கொல்லப்பட்டதை கண்ட பீமசேனுடைய குமாரன் கடாத்கன் கடாத்கன் என்ன பண்றான், சேனை நடுங்கும்படியாக கர்ஜித்து கௌரவ சேனையை அழுக்க ஆரம்பித்தான். அநேக பகுதிகளில் கௌரவ சேனை பயந்து களைய ஆரம்பித்தது. அதை கண்ட துரியோதனன் கடோத்கனனை எதிர்க்கு முன் வந்தான். துரியோதனுக்கு துணையாக வந்த வங்கதேசத்தரசன் யானை படையோடு சென்றான். எட்டாவது நாள் யுத்தத்தில் துரியோதனன் மிகவும் தைரியமாகவே போர் புரிந்தான். கடோத்கனின் படையில் இருந்து அநேக வீரர்களை வதம் செய்தான் துரியோதனன். இதை கண்டு மிகவும் கோபம் கொண்ட கடோத்கன் என்ன பண்ணா, துரியோதன் மேல் கத்தியை வீசினான். வங்க சேனாதிபதி திடீரென்று தன் யானையை மத்தியில் செலுத்தி துரியோதனை காத்தான். யானையானது கடோத்கன் சத்தியாயுதத்துக்கு இரையாயிற்று. பீஷ்மர் துரியோதனன் அபாயத்தில் இருக்கிறான் என்று ஊகித்து பெரும் படை ஒன்றை துரோணர் தலைமையில் அரசனுக்கு உதவியாக அனுப்பி வைத்தார். கௌரவ சேனையில் புகழ்பெற்ற வீரர்கள் பலர் ஒன்று கூடி கடோத்கனை எதிர்த்தார்கள். அப்போது கிளம்பிய கர்ஜனையிலிருந்து கடோத்கனுக்கு ஆப அபாயம் நேரிட்டது அறிந்து துஷ்டன் பீமசேனனை உதவியாக அனுப்பினான். பீமன் வந்ததும் முன்னை விட கோரமான போர் நடைபெற்றது. எட்டாம் நாள் யுத்தத்தில் மொத்தம் துரியோதனுடைய தம்பிமார்கள் பதினாறு பேர் மாண்டனர். அடுத்த பதிவுல ஒன்பதாம் நாள் யுத்தத்தை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.